உங்கள் வீட்டில் வந்து பல்லி வந்து அதிகமாக இருக்கா? அப்போ இதுதாங்க காரணமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்து பல்லி வர்றது ஒரு சாதாரண விஷயம் வந்து கிடையாதுங்க. அது சும்மா வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. அதுக்குள்ளே வந்து ஒரு ரகசிய காரணம் கூட இருக்குது. இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் வந்து பல்லி அதிகமாக வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பூச்சிகள், கொசுக்கள் இது எல்லாம் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பல்லி வந்து அதை சாப்பிட்றதுக்காக வருங்க. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சில வாஸ்து சாஸ்திர நம்பிக்கைப்படி வடக்கு பக்கமாக வந்து பல்லி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நல்ல அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி தெற்கு பக்கத்தில் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அது வீட்டில் ஒரு மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு அறிகுறி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து பல்லி அதிகமாக வருது நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை வந்து நம்ம எப்போவுமே வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி சுத்தமாக வச்சுருந்தா தான் வந்து அது வர்றது வந்து குறையும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆன்மீக ரீதியாக நம்ம அதை தெய்வமாக நினச்சாலும் சில நேரங்களில் வந்து நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சில நேரங்களில் தண்ணீர் பானையவோ இல்லை சாப்பாட்டையோ இல்லை ஏதாவது உணவுப் பொருட்களையோ வந்து மறந்து திறந்து வச்சுருவோம். அதில் வந்து அந்த பல்லி விழுந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை நம்ம சாப்பிடும்போது அது எவ்வளோ பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதனால வந்து நம்ம ரொம்பவும் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்படியே லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.